ட்ரம்ப் கை காலில் விழுந்து எப்படியாவது டேரிஃபை குறைங்கன்னு சொல்லி கெஞ்சி புட்டு இப்போ என்னமோ பார்த்தீங்களா எங்களுக்காண்டி அமெரிக்கா டேரிஃபை குறைச்சிட்டாங்க, இந்தியாவோட நாங்கள் தான் அமெரிக்கா கூட நல்ல ரிலேஷன்ஷிப்பில் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வங்கதேசம் வந்து பெருமையாக பேசிகிட்டு இருக்காங்க. இதை வந்து பார்க்கும்போது தான் நமக்கு சிரிப்பு சிரிப்பாக வருது. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த விஷயத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். நம்ம இந்தியா மேலே அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்து 25% டேரிஃப் வந்து போட்டிருக்காரு. இந்த ஒரு விஷயத்த நம்ம ஒன்றும் பெருசாக எடுத்துக்கல, நீங்கள் டேரிஃப் போட்டால் போட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேஷுவலாக கடந்து போய்கிட்டு இருக்கோம். ஆனால் இதை வந்து நம்மளோட எதிரி நாடுகளான வங்கதேசம், பாகிஸ்தான் இது போன்ற நாடுகள் வந்து பயங்கரமாக கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அமெரிக்கா நமக்கு போட்ட டேரிஃபை விட வங்கதேசம், பாகிஸ்தான் இது போன்ற நாடுகளுக்கு கம்மியான டேரிஃபை வந்து போட்டிருக்காங்களாம். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்து வங்கதேசத்துக்கு 20% டேரிஃபும் பாகிஸ்தானுக்கு 19% டேரிஃபும் வந்து போட்டிருக்காரு. இதை வந்து பார்த்துட்டு தான் வங்கதேசத்தோட இடைக்கால தலைவரான முகமது யூனுஸ் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பார்த்தீங்களா நாங்கள் அமெரிக்கா கூட வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக டேரிஃப் டீலை வந்து போட்டுட்டோம், இந்தியாவை விட எங்களுக்கு தான் டேரிஃபை வந்து கம்மியாக வந்து வச்சிருக்காங்க. இதுல இருந்தே தெரியலையா வங்கதேச அமெரிக்க உறவுகள் வந்து எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வந்து இருக்குன்னு சொல்லி. இந்தியாவை தள்ளி விட்டுட்டு நாங்கள் வந்து அமெரிக்கா கூட நல்ல ரிலேஷன்ஷிப் வந்து மெயின்டைன் பண்ணுறோம், இதை வந்து பார்த்தாவது இந்தியா வந்து புரிஞ்சுக்கணும், அமெரிக்கா இந்தியாவை எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, இனிமேல் அமெரிக்காவுக்கு நாங்கள் தான் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி முகமது யூனஸ் ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காருங்க. இப்போ இதையெல்லாம் கேட்கும்போது உங்களுக்கு கூட ஒரு விஷயம் தோணலாம், ஆமால எதுக்கு அமெரிக்கா நமக்கு மட்டும் அதிகமான டேரிஃபை போட்டுட்டு வங்கதேசம், பாகிஸ்தான் நம்மளோட எதிரி நாடுகளுக்கு மட்டும் கம்மியான டேரிஃபை வந்து போட்டிருக்காங்க, ஒருவேளை அமெரிக்கா நம்ம இந்தியாவுக்கு எதிராக திரும்பிட்டாங்களோ, இதை தான் இப்படி வந்து சிம்பாலிக்கா காமிக்கிறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து தோணலாம். ஆனால் அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாதுங்க. வங்கதேசமும் சரி பாகிஸ்தானும் சரி அமெரிக்கா கிட்ட காலில் விழுகாத குறையா பயங்கரமா கெஞ்சிருக்காங்க. எப்பா எப்படியாவது எங்களுக்கு டேரிஃபை கம்மி பண்ணுங்கப்பா, நீங்க டேரிஃபை கம்மி பண்ணும் அப்படின்றதுக்காண்டி நாங்க உங்களுக்காண்டி என்ன வேணா செய்ய தயாரா இருக்கோம், அதனால டேரிஃபை மட்டும் கம்மி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இது மாதிரி வங்கதேசம் வந்து கெஞ்சிருக்காங்க. இப்போ என்ன தகவல் வந்துட்டு இருக்கு அப்படின்னா, அமெரிக்கா எதுக்கு தெரியுமா வங்கதேசத்து மேல 20% டேரிஃப் போட்டிருக்காங்க? வங்கதேசம் வந்து அமெரிக்கா கிட்ட இருந்து 25 போயிங் ஏர்கிராஃப்ட்ஸை வந்து வாங்க போறாங்க. $6 பில்லியன் மதிப்பிலாக தான் இந்த டீல் வந்து இருக்கு. இவ்வளோ பெரிய ஒரு டீலை வந்து போட போறாங்க. இது மட்டும் இல்லாமல் வங்கதேசம் வந்து அமெரிக்கா கிட்ட இருந்து வீட்டு அது இதுன்னு சொல்லி நிறைய பொருட்களை வந்து இறக்குமதி பண்ண போறாங்களாம். ஸோ இந்த மாதிரி அமெரிக்கா கூட வங்கதேசம் வந்து ஒரு பெரிய பிஸ்னஸை பண்ண தயாராக இருக்கிறனால தான் வங்கதேசத்தோட ரெக்வஸ்ட்டை ஏற்றுக்கிட்டு அமெரிக்கா வந்து வங்கதேசம் மேலே 20% தான் டேரிஃப் விதிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி தகவல் வந்துட்டு இருக்குங்க. இதெல்லாம் நமக்கு தேவையா? இப்போ வங்கதேசமும் சரி பாகிஸ்தானும் சரி வேற வழி இல்லாமல் அமெரிக்கா கிட்ட வந்து கெஞ்சுவாங்க. இப்போ பாகிஸ்தான் கூட நாங்கள் நீங்கள் சொல்கிற எல்லாத்தையும் கேட்குறோம், உங்களுக்காண்டி நோபல் ப்ரைஸை கூட வந்து நாங்கள் அனௌன்ஸ் பண்ணுறோம், ஆனால் எங்களுக்கு டேரிஃபை குறைங்க அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தானும் ஒரு பக்கம் கெஞ்சிருப்பாங்க. ஆனால் நம்ம இந்தியா அந்த மாதிரி கெஞ்சுவாங்களா? நீங்கள் எம்பிட்டு வேணால் டேரிஃப் போட்டுக்கோங்க, 25% என்ன எவ்வளோ வேணால் போட்டுக்கோங்க, அதை பற்றி எங்களுக்கு கவலையே இல்லை, நாங்கள் எப்பயும் ஒரே மாதிரி தான் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இண்டிபெண்டன்ட் ஃபாரின் பாலிசியை தான் நம்ம வந்து ஃபாலோ பண்ணுறோம். அதனால இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட எதிரி நாடுகள் வந்து இந்த ஒரு விஷயத்த பெருசாக கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா, அமெரிக்கா இந்தியாவுக்கு எதிராக கிளம்பிட்டாங்க, அப்படி இப்படி, இனிமேல் நாங்கள் தான் அமெரிக்காவுக்கு எல்லாம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி உருட்டிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க என்னதான் புதுசு புதுசாக உருட்டினாலும் இந்தியா இதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்மளோட ரூட்டு என் வழி தனி வழி அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்து போய்கிட்டு இருக்கோம். ஆனால் நம்மளோட எதிரி நாடுகளான வங்கதேசம், பாகிஸ்தான் அவங்கனால அந்த மாதிரி போகவே முடியாது. என்னன்னாலும் வந்து பிக் பாஸ் ஆன அமெரிக்கா பேச்சை கேட்டுட்டு தான் நடக்க வேண்டிய சுச்சுவேஷன் தான் அவங்களுக்கு இருக்குது. அதனால அப்பப்போ வந்து இந்த மாதிரி இந்தியாவை சீன்றது, இந்தியாவை கிண்டல் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வேலைகள்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. முகமது யூனுஸ் சொன்ன இந்த பேச்சை கேட்கும் போது தான் நமக்கு வந்து சிரிப்பு சிரிப்பாக வருது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவரோட இந்த கருத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.